கோப்பாய் பருத்துறை வீதிக்கு அண்மையாக, பருத்துறை வீதியிலிருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் கோப்பாய் பூதர் மடத்தில் வந்து இரண்டு பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இது பார்த்திங்கன்னா பருத்துறை ரோட்லேருந்து சரியாக முந்நூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி அமைஞ்சிருக்கு. இந்த காணியின் அமைவிடத்தை சொல்கிறதா இருந்தால் கோ கோப்பாய் பிரதேச செயலகம் மற்றும் மக்கள் வங்கி அதிலிருந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. காணி சுத்தவர மதில், இரண்டு பரப்பு காணி. இது மொத்த விலை வந்து எழுபது லட்சம் ரூபாய். மொத்தமாக வந்து எழுபது லட்சம் ரூபாய் தான். இந்த காணியை நீங்கள் பார்க்கணுமானா இருந்தால் இந்த இதில் வர நம்பரை தொடர்பு கொண்டால் நீங்கள் வந்து காணியை பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றது இந்த காணி வந்து சுத்தவர மதில் அமைஞ்சிருக்கு அமைஞ்சிருக்கு. மற்ற வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடிய அளவில் இந்த காணியின் அமைவிடம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வந்து இந்த காணிக்கு போகிற பாதை எல்லாமே மதிலால், ரோட்லேருந்து சகலமே மதிலால் இருக்குது, வேலி ஒன்றுமே இல்லை. மற்றது இந்த காணிக்கு வந்து இப்போ காணி வாங்குற வரைக்கும் நாங்கள் கேட்டுன்னு நாங்கள் போட்டு கொடுப்போம். இதுதான் அந்த காணி சுத்தவர மதில். வடக்கு வடக்கு வாசல் கட்டுறதுக்கு நிலையம் இருக்குது. ஆகவே நீங்கள் எந்த வாசல்னாலும் நீங்கள் கிழக்கு வாசலும் கட்டலாம், வடக்கு வாசலும் கட்டலாம். அவை காணியை பார்க்கணுமா இருந்தால் எங்களை தொடர்பு கொண்டால் நீங்கள் காணியினை பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். காணி தொடர்பான விவரங்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தாலோ இல்லாட்டி இது காணி நீங்கள் லோன் எடுக்கணுமா இருந்தால் கூட நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டால் இந்த காணியினை நீங்கள் இந்த விலைக்கு வந்து வாங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது தொடர்பான மேலதிக விவரங்கள் உங்களுக்கு ஏதாவது தேவையாக இருந்தால் முதல் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டால் நீங்கள் மேலதிக விவரங்கள் உங்களுக்கு நாங்கள் தரக்கூடியதாக இருக்கும். இதுதான் அந்த காணி.